அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நோன்பு திறக்கும் போது நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆவையும் அல்லாஹ் மறுக்காமல் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நோன்பாளிகளுக்கு ஒரு நற்செய்தி அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இந்த ஆயத்தை ஓதுறது அவ்வளோ ஒரு பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து நீங்கள் நோன்பு திறக்கும்போது இந்த திக்கரை ஒரே ஒரு முறை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு அதை விட அதிகமாக கொடுப்பான். ஏன்னா இந்த திக்ருக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. இந்த திக்ருக்கு பின்னாடி ஒரு பெரிய சம்பவம் இருக்குது. அதை நான் உங்களுக்காக சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா அப்போதான் தெரியும் இந்த திக்ருக்கு எவ்வளவு மகத்துவங்களை அல்லாஹ் கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத. எனவே இன்ஷா அல்லாஹ் இப்போது அந்த திக்ரு என்ன, அதற்கான சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் தான் ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வாழ்ந்து வந்தாங்க. அவங்க யார் அப்படின்னா ஃப்ரௌனுடைய மனைவி. ஆனால் இவங்க சொர்க்கத்தின் ஒரு பெண்மணி. இவங்க தான் மூசா அலைஹி வஸல்லம் அவங்கள வளர்த்தாங்க. ஒரு முறை ஃப்ரௌனுடைய வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃப்ரௌனுடைய மற்ற மனைவிகளுடைய பிள்ளைகளை பராமரிக்கிறதுக்காக ஒரு பெண்மணியை போடப்படுது. ஒரு வேலைக்காக ஒரு பெண்மணியை வச்சுருக்காங்க. அந்த ஃப்ரௌனுடைய மற்ற மனைவிகளுடைய பிள்ளைகளை தலை வாரி விடுறது, அவங்கள அலங்காரம் செய்யறது தான் இந்த பெண்மணியினுடைய வேலையாக இருக்குது. ஏன்னா ஃப்ரௌனுக்கும் ஆசியா அம்மையாருக்கும் எந்த விதமான குழந்தைகளும் கிடையாது. அவங்க பெயருக்கு தான் ஃப்ரௌனோட மனைவி. ஆனால் மற்ற எந்த விதத்துலையுமே அவங்க கணவன் மனைவியாக வாழலை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பிள்ளைகளுக்கு தலை வாரி விடுற ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி ஒரு முறை தலை சீவும் போது அந்த சீப்பு கீழே விழுந்துருது. அப்போது அந்த பெண்மணி அதை எடுத்துட்டு எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்த அந்த பிள்ளைகள், என்னுடைய தந்தையை விட நீ யாரை அழைத்தாய், யாரை புகழ்றாய், நீ இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டு தன்னுடைய தந்தையிடம் அதை பற்றி சொல்லிடுறாங்க. அதாவது ஃப்ரௌன் கிட்ட.
அப்போது அந்த ஃப்ரௌன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த பெண்மணியையும் 2 பிள்ளைகளையும் சேர்த்து தீயிலிட்டு கொலை செஞ்சான். இதை பார்த்தவனே ஆசியா அம்மையார் அவர்களுக்கு மிகுந்த துயரம். உடனே அப்போ அவங்க சொல்கிறாங்க, எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே, நான் அல்லாவை உறுதியாக நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாமலே அல்லாஹ்வை அமல் செஞ்சு அல்லாஹ்வை ஈமான் கொண்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கு தான் அவங்க வந்து பகிரங்கமாக எல்லார் முன்னாடியுமே அல்லாஹுவை வந்து ஈமான் கொள்கிறேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இதை பார்த்த அந்த ஃப்ரௌனுடைய மற்ற மனைவிகளுடைய பிள்ளைகள் கேட்குறாங்க, உனக்கு என்ன நோய் ஏதாவது பிடித்து விட்டதா? என்னுடைய தந்தையை விட அல்லாஹ் யார்? என்னுடைய தந்தையைத்தான் நீ வந்து ஈமான் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகள் எல்லாமே ரொம்ப சண்டையிடுறாங்க. இதை பார்த்த ஃப்ரௌன் தன்னோட மனைவி கிட்ட வந்து கேட்குறான், நீ என்ன சொல்கிற அப்படின்னு. ஆமாம், நான் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறேன், அதில் நான் உறுதியாகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஃப்ரௌனுக்கு கோபம். உடனே அந்த ஃப்ரௌன் பாலைவனம் போல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சு ஆசியா அம்மையாரை கொடுமைப்படுத்துகிறான். அதாவது அந்த இடத்துல வேறு நிழலோ எதுவுமே இல்லை, அந்த மாதிரியான ஒரு வெப்பத்தில் அவங்கள நிற்க வச்சு 4 மூலைகள்லையுமே அவங்கள ஒரு கம்பத்தை ஊனி கயிறால் கட்டி போட்டு மேலிருந்து பெரிய பாறைகளை உருட்டி விடுறதுக்காக ஃப்ரௌன் ஆணையிடுறான். அப்போது அல்லாஹு தாலாவிடமிருந்து உதவி வருது இவங்களுக்கு. எப்படி அப்படின்னா, மூசா அலைஹி வஸல்லம் அவங்க இதையெல்லாம் பார்த்துட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க, அல்லாஹ்வே லேசாக்கிடு இந்த பிரச்சனையை அப்படின்னு. அப்போது அல்லாஹ் அவங்களுக்கு மலக்குமார்களை கொண்டு நிழலை கொடுக்குறான். மலக்குமார்கள் தன்னுடைய ரக்கைகளை வச்சு அவங்களுக்கு நிழல் கொடுக்குறாங்க. இன்னும் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆவினால் அந்த பாறையும் அகற்றப்படுது. பாறையை உருட்டி விடுறாங்க, ஆனால் அவங்க மேலே வந்து விழலை. அப்போதுதான் அன்னை ஆசியா அம்மையார் அவங்க இந்த துஆவை ஓதுறாங்க. ஒரே ஒரு முறை தான் ஓதுறாங்க. வானத்தின் பக்கம் தன்னுடைய தலையை உயர்த்துறாங்க. அப்போதுதான் அல்லாஹாலா அதிசயத்தை நிகழ்த்துறான். அதாவது சொர்க்கத்தில் இவங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த மாளிகையை இவங்களோட கண்களால் பார்க்குறாங்க. அந்த அளவு இவங்களுக்கு சொர்க்கத்தில் கொடுக்க போகிற அந்தஸ்தை அல்லாஹ் இவங்க கிட்ட காட்டிட்டான். இன்னும் அந்த நேரத்தில் அல்லாஹ் வாக்குறுதியையும் கொடுக்குறான், நீங்கள் சொர்க்கத்தின் ஒரு பெண்மணி அப்படின்னு. அதற்கு பிறகு இவங்க கலிமா சொல்லிட்டு ஈமான்தாரியா அந்த இடத்துலையே மௌத்தாயிடுறாங்க.
அல்லாஹாலா அன்னை ஆசியா அம்மையாருக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து என்ன அப்படின்னா, சொர்க்கத்தின் பெண்மணிகள் 4 பேரில் இவங்களும் ஒருத்தங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இன்னும் நாளை மறுமை நாளில் இவங்களுக்கும் நமது ரசூல்லாஹுக்கும் திருமணம் நிகழும் இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லோருமே அதில் கலந்துக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கிறோம். எப்படிப்பட்ட அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்துருக்குறான் பாருங்க. அவங்க இந்த துவாவை ஓதுறாங்க, அல்லாஹத்தாலா பரிசாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசை கண்களில் காட்டியிருக்கிறான். அவங்க எந்த துவாவை ஓதுறாங்க? திருக்குரான்ல ஒரு சிறந்த வசனத்தை ஓதுறாங்க. அதுதான் ரப்பிப்னீலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, என்னுடைய ரப்பே உன்னுடைய சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டுவாயாக அப்படின்னு ஒரே ஒரு முறை தான் இதை சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அல்லாஹத்தாலா அவங்களுக்கு ஒரு மாளிகையை கட்டி வச்சிருக்கிறத கண்களால் காட்டிட்டான். அல்லாஹ் கேட்ட நிமிஷத்தில் ஒரு பரிசை கொடுத்துருக்குறான். எவ்வளோ ஒரு அற்புதமான சம்பவம், அற்புதமான ஒரு திக்ராக இருக்கு பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நாமும் நம்பிக்கையோட ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா, நம்ம ஒன்றை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் 1000 தேவைகளை கூட நமக்கு கபூலாக்குவான். நீங்கள் ஒரு ரூபாயை கேட்டால் அல்லாஹ் லட்சம் கோடி ரூபாயை கூட உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் நம்பிக்கையோடு ஓதணும். அவங்க எந்த மாதிரியான தருணத்தில் ஓதுனாங்க, எப்படிப்பட்ட மனநிலையில் உறுதியான ஈமானோட ஓதியிருக்காங்க பாருங்க. அதற்காக தான் அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட பரிசு கொடுத்துருக்குறான். ஏன்னா ஃப்ரௌன் கையால் அவங்களுக்கு மவுத் நிகழலை, அல்லாஹாலாவை ஈமான் சொல்லி அல்லாஹ்வால் அவங்களுக்கு மவுத்து கொடுக்கப்படுது. எவ்வளவு சிறந்த விஷயங்கள் எல்லாமே அந்த சம்பவங்களில் நிகழ்ந்திருக்கு அப்படின்னா நம்மால் விவரிக்கவே முடியாது. அந்த அளவு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். இது போல தான் நிறைய நபிமார்கள் வாழ்க்கையிலையும் நிறைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையில கூட அல்லாஹ் அதிசயங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கான். நமக்கும் அல்லாஹ் நிகழ்த்துவான். ஆனால் நம்ம உறுதியான நம்பிக்கையாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன நடந்தாலும் அதை நம்ம செய்கிறோம், நம்ம செஞ்சிடலாம், இது நம்மளால் செய்ய முடியலை, இப்படி தான் நம்ம யோசிக்கிறோம். இது அல்லாஹ்வால தான் நிகழ்த்தப்படுது, அல்லாஹ்கிட்ட கேட்டால் அல்லாஹ் தருவான், இது அல்லாஹ்வால மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மக்கிட்ட இல்லை. அது மட்டும் வந்துருச்சு அப்படின்னா நபிமார்கள் சஹாபாக்களுக்கு கொடுத்த அத்தனை சிறப்புகளும் அத்தனை அதிசயங்களையும் அல்லாஹ் நமது வாழ்க்கையிலையும் நிகழ்த்துவான். இது போல அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய, அதுவும் திருக்குரானுடைய திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம தேர்ந்தெடுத்து நோன்பு திறக்கக்கூடிய வேலையில நம்ம ஓதிட்டு ஒரு முறை கேட்டாலும் அல்லாஹ் நமது துவாவை நிராகரிக்கவே மாட்டான். அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம்?
என்னுடைய அடியான் கேட்டால் நான் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கக்கூடிய நோன்பு திறக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை அன்னை ஆசியா அம்மையார் அவர்கள் ஓதிய இந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தை ஒரே ஒரு முறை மட்டும் ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. நீங்கள் கேட்பதை விட அல்லாஹ் அதிகம் பரிசுகளை உங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இந்த பதிவை கேட்டதிலிருந்து நோன்பு திறக்கிற வரைக்கும் யாருமே இந்த ஒரு திக்கரை விட்டுறாதீங்க. இன்னும் துஆக்கள் எப்பெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களோ இதையும் நீங்கள் சேர்த்து கேட்டுருங்க. அல்லாஹ் உங்களுக்கு இவ்வுலகிலும் சொர்க்கத்தை கொடுப்பான், மறுமையிலையும் உங்களுக்கு உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் நீங்கள் எப்படி வாழணுமோ அதை விட சிறந்த வாழ்வை உங்களுக்கு பரிசாக கொடுப்பான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இரு உலகிலும் நாம் கேட்பதை விட சிறந்த பரிசு கிடைக்குது அப்படின்னா நம்ம ஏன் இதை ஓதாமல் இருக்கணும்? இன்ஷா அல்லாஹ் இதிலிருந்து இதை நீங்கள் காதால் கேட்டதிலிருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிருச்சு அப்படின்னு இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதத் தொடங்குங்க. இன்னும் அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டும்தான் இது போல நல்ல அமல்களை செய்யறதுக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் அமல்களில் முந்திக்கோங்க. எனவே இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.